Audio Jungle.
முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரக்கூடிய 2022ஆம் ஆண்டு நடைபெற உள்ள காவலர் தேர்வுகளான எஸ்ஐ மற்றும் பிசிக்கு நேரடி வகுப்புகள் செகண்ட் பேட்ச் தொடங்க போது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வருகிற பிப்ரவரி 2ஆம் தேதியும் பிசிக்கு வருகிற பிப்ரவரி 3ஆம் தேதியும் நேரடி வகுப்புகள் தொடங்க போகுது. ஸோ அனைத்து பாடங்களுக்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். தங்கும் மற்றும் உணவு வசதியும் உண்டு. உங்களுக்கு இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 7200400395 அல்லது 7200400398. Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல வந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளுக்குலாம் சில ஷார்ட்கட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் இயர் கேட்ட ஒரு கொஸ்டினுடைய ஷார்ட்கட் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆவரேஜ்ன்ற டாபிக்ல இருந்து, அதாவது ஆப்டிடியூட்ல, அதாவது சைக்காலஜியில் ஆப்டிடியூடும் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அதில் ஆவரேஜ் அப்படின்ற இந்த சராசரின்ற டாபிக்ல கேட்ட ஒரு கொஸ்டினுடைய ஷார்ட்கட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஷார்ட்கட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எவ்வளவு ஒரு கடினமான கேள்வி, அந்த கடினமான கேள்வி இவ்வளோ சிம்பிளாக கூட போடலாமா அப்படின்னு தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கறது, அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணால் இந்த கொஸ்டின் ஈஸியாக போடலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆவரேஜை பொறுத்த வரையும் ஒரு எண்களை நம்ம எழுதணும்னா அதை வந்து மூன்று விதமா எழுதலாம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸ் நம்பர்ஸ், அதாவது தொடர்ச்சியான எண்கள். கண்டினியூஸ் நம்பர்ஸ்னா என்ன? தொடர்ச்சியான எண்கள். தொடர்ச்சியான எண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த எண்களை எப்படி எழுதலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஈக்குவேஷன் இருக்கு. அது என்னன்றதை நான் சொல்ல போறேன். ஸோ எக்ஸ், எக்ஸ் பிளஸ் 1, எக்ஸ் பிளஸ் 2, எக்ஸ் பிளஸ் 3 இப்படி எழுதலாம். ஏன்னா கேள்வியில நமக்கு continuous number, continuous odd number, continuous even number இப்படிலாம் தான் கொடுக்க போறாங்க. ஸோ கண்டினியூஸ் நம்பர்னா இப்படி தான் ஈக்குவேஷன் எழுதலாம். ஏன் சார் இப்படி எழுதுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எக்ஸின் மதிப்பு ஒரு தொடர்ச்சியான எண்கள் என்னன்னு நமக்கு தெரியல. சப்போஸ் நான் எக்ஸின் மதிப்பு 1ன்னு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸோட 1 கூட்டினா 2, எக்ஸோட 2 கூட்டினா எக்ஸின் மதிப்பு 1, எக்ஸோட 2 கூட்டினா 3, எக்ஸின் மதிப்பு 1, எக்ஸோட 3 கூட்டினா 4. அப்ப தொடர்ச்சியான எண்கள் உருவாயிடுச்சா? நல்லா பாருங்க. 1க்கு அடுத்த நம்பர் 2, 2க்கு அடுத்த நம்பர் 3, 3க்கு அடுத்த நம்பர் 4, இப்படியே போயிட்டே இருக்கும். x plus 4, x plus 5, x plus 6 அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு கண்டினியூஸ் நம்பரை ஈக்குவேஷன் ஃபார்ம்ல எழுதுறோம்னா x, x plus 1, x plus 2, x plus 3 எழுதலாம். இதே ஒரு கண்டினியூஸ் ஆட் ஆர் ஈவன் ரெண்டுத்துல எதுவா வேணா வச்சுக்கோங்க. ஒரு continuous odd or even number, ஒரு தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்கள், தொடர்ச்சியான இரட்டை அல்லது ஒற்றைப்படை எண்கள் இப்படி இருந்துச்சுன்னா அதை எப்படி எழுதலாம் அப்படின்றத இப்ப நான் சொல்ல போறேன். ஓகேவா? இதை எப்படி ஈக்குவேஷன் ஃபார்ம்ல எழுதலாம்னா x, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8 இப்படி எழுதலாம். ஏன் சார் இப்படி எழுதுறீங்க? ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தான் எழுதுவீங்களா? ஆடானா இருக்கட்டும் ஈவனானா இருக்கட்டும் ஒரே மாதிரி தான் எழுதுவீங்களா அப்படின்னு என்ன கேட்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப எக்ஸின் மதிப்பு ஃபார் எக்ஸாம்பிள் ஆட் நம்பர்னா என்ன? ஒற்றைப்படை எண்கள். ஒற்றைப்படை எண்கள்ல முதல் எண் 1. அப்ப எக்ஸின் மதிப்பு நான் 1ன்னு எடுத்துக்கிட்டா 1 பிளஸ் 2 என்ன வருது? 3. 1 பிளஸ் 4 5, 1 பிளஸ் 6 7, 1 பிளஸ் 8 9. அப்போ ஒற்றைப்படை எண்கள், தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள் நமக்கு கிடைச்சிருச்சா? 1 3 5 7 9ன்னு. இதை இரட்டைப்படை எண்கள் பார்க்கலாம். எக்ஸின் மதிப்பை இது ஆட் எழுதிட்டேன், இதை ஈவன். எக்ஸின் மதிப்பை நான் 2ன்னு எடுத்துக்கிறேன். 2. அப்ப ஏன்னா இரட்டைப்படை எண்கள் முதல் எண் 2 தானே. அப்ப எக்ஸின் மதிப்பு 2ன்னு எடுத்துக்கிட்டா 2 பிளஸ் 2 4, 2 பிளஸ் 4 6, 2 பிளஸ் 6 8, 2 பிளஸ் 8 10. அப்ப தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்கள் வந்துருச்சா? அப்போ continuous odd or even number எதுவா வேணா இருந்தாலும் ஈக்குவேஷனை நீ இப்படிதான் எழுத போறேன். அப்ப கண்டினியூஸ் நம்பரோட equation x, x plus 1, x plus 2, x plus 3. Continuous odd or even நம்பரோட equation x, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8. இது வந்து உனக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் தான். இதை தவிர்த்து ஷார்ட்கட் அப்படின்னு சொன்னல, அதை தான் இப்ப கத்து தர போறேன். ஓகேவா? இந்த ஈக்குவேஷன் ஃபார்ம் மூலமா அந்த சம்மை எப்படி போடலாம், ஷார்ட்கட்டை வச்சு சம்மை எப்படி போடலாம், ரெண்டுமே தான் இப்ப நம்ம கத்துக்க போறோம். அப்பதானே உனக்கு ஒரு தப்புல இருந்து சரியை தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த தப்பு சரின்றது என்னைக்குமே மறக்காது. அதனாலதான் ஒரு பெரிய மெத்தடை சொல்லி அதுல இருந்து எப்படி சிம்பிளிஃபை பண்ணி போடலான்றதை சொல்ல போறேன். சோ அதுக்கு ஷார்ட்கட்டுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லிட்டு போறேன். எப்பவுமே AVERAGE கேட்கறாங்க அப்படின்னா அதனுடைய நம்பர்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1 2 3 4 5 இந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோ. இதனுடைய சராசரி கேட்கறாங்கன்னா கண்ணை மூடிட்டு நீ பார்த்தோன்னே என்ன சொல்லணும்னா நடுவுல இருக்கிற நம்பர் தான் AVERAGE. என்னது? நடுவுல இருக்கிற நம்பர் தான் AVERAGE. நீ வேணா கூட்டிப்ப, 1 பிளஸ் 2 பிளஸ் 3 பிளஸ் 4 பிளஸ் 5, இந்த 5 நம்பரையும் கூட்டி 5ஆல் அடிச்சிருந்தாதான் உனக்கு AVERAGE சராசரி கிடைச்சிருக்கும். ஸோ இந்த 5 நம்பரையும் கூட்டு, 5 4 9, 9 ஒரு 3 12, 12 ஒரு 2 14, 14 ஒரு 1 15. ஸோ 15 5ஆல் அடிச்சிருந்தா உனக்கு சராசரி கிடைச்சிருக்கும். அடிச்சுப்ப 3 தான் உன்னுடைய சராசரி. 3 வந்துருச்சா? அப்ப கண்ணை மூடிட்டு AVERAGE 3ன்னு சொல்லலாமா? அப்ப ஒரு தொடர்ச்சியான எண்களோ அல்லது தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்களோ அல்லது தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்களோ இருந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொல்றது தொடர்ச்சியான எண்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இந்த கொஸ்டினே அப்படிதான் கேட்கறாங்க. இப்போ அந்த மாதிரி இருந்துச்சுனாலே நடுவுல இருக்கிற நம்பர் தான் AVERAGE. இப்போ 60, 62, 64, 66, 68. இது ஒரு தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்களா? Continuous even number. 60க்கு அடுத்த ஈவன் நம்பர் 62, 62க்கு அடுத்த ஈவன் நம்பர் 64, 64க்கு அடுத்த ஈவன் நம்பர் 66, 66க்கு அடுத்த ஈவன் நம்பர் 68. இப்போ இதனுடைய AVERAGE கேட்டாங்கன்னா கண்ணை மூடிட்டு என்ன சொல்லலாம்? 64. நடுவில் இருக்கிற நம்பர் தான் AVERAGE. சார் 5 நம்பர் கொடுக்கறதுனால இந்த பக்கம் 2 விட்டுட்டு அந்த பக்கம் 2 விட்டுட்டு நடுவில் இருக்கிறத சொல்லிட்டீங்க. இதே 60, 62, 64, 66 இந்த மாதிரி நாலே நம்பர் கொடுத்தா என்ன பண்ணுவீங்கோ அப்படின்னு கேட்டீங்கன்னா 62க்கும் 64க்கும் நடுவுல ஒரு நம்பர் ஒளிஞ்சிருக்குது. என்னது இது? 63. அப்ப 63 தான் என்னவா இருந்திருக்கும்? AVERAGE. ஓகே, அப்ப 63 தான் AVERAGE. இப்போ ஒரு நம்பர் ஒற்றைப்படை எண்கள் 91, 93, 95, 97. இப்போ இதனுடைய சராசரி என்னன்னு கேட்டா என்னன்னு சொல்லுவீங்க? 94 நடுவுல இருக்கு. அப்ப சராசரின்றது எப்பவுமே எங்க தான் இருக்கும்? நடுவுல தான் இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய கணக்கு மிகவும் எளிது. சோ இப்போ உங்களுக்கு ஒரு 4 கணக்கு தரேன். இதனுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல போடுறீங்களா? சோ 4 கணக்கு நோட் பண்ணிக்கோங்க. டக்கு டக்குன்னு நோட் பண்ணி பதில சொல்லிட்டு போயிட்டே இருங்க. 101, 103, 105, 107, 109, 112, 113, 114, 115. சோ இது 4 நம்பர் தொடர்ச்சியான நம்பர். இதனுடைய AVERAGE கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடுவுல இருக்கிற நம்பர் 113.5. இதுக்கு நானே விடை சொல்லிடுறேன். சில பேர் கன்ஃபியூஸ் ஆக போறீங்க. 113க்கும் 114க்கும் நடுவுல 113 அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதுதான் சராசரியா இருக்கும். சோ இந்த கேள்விக்கு மட்டும் நான் ஆன்சர் சொல்லிட்டேன், மத்ததுக்கெல்லாம் நீங்க சொல்லுங்க. இதனுடைய AVERAGE 71, 73, 75, 77. இதுக்கு மதிப்பு சொல்லுங்க. லாஸ்ட் கொஸ்டின் 52, 54, 56, 58, 60. இந்த நான் 3 கேள்விக்கு பாக்கி இருக்க 3 கேள்விக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணுங்க. ஸோ பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்து அந்த கொஸ்டினை எப்படி சால்வ் பண்ணலாம், நம்ம எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டினை இந்த மெத்தடை பயன்படுத்தி எப்படி சால்வ் பண்ணலான்றதை நான் சொல்ல போறேன். பாருங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கு கேட்டிருந்த கொஸ்டின். ஆக்சுவலா போன வருஷம் எஸ்ஐ எக்ஸாம்ல SI 2020 எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் வந்து இதுதான். ஸோ 2020ல ஒரு கேட்ட ஒரு கொஸ்டின் shortcut. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் இனி வர எக்ஸாம்ஸ் இதே மாடல்ல கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. அப்ப நம்ம ஈஸியா போடுறதுக்கு. ஓகே, இந்த கொஸ்டின் எப்படி சால்வ் பண்ணலாம்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. The average of four consecutive odd numbers P, Q, R, S is increasing order is 104. What is the sum of P and S? So என்ன சொல்லிருக்காங்கன்னா, தொடர்ச்சியான 4 ஒற்றைப்படை எண்களான P, Q, R, S முறையே ஏறு வரிசையில் அதன் சராசரி 104 எனில் P மற்றும் S இன் கூட்டுத்தொகை என்ன? அப்ப நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க? தொடர்ச்சியான 4 ஒற்றைப்படை எண்கள்னு கொடுத்திருக்காங்க. அப்ப ஒற்றைப்படை எண்கள் தொடர்ச்சியான எண்கள் அப்படின்னா நமக்கு இந்த P, Q, R, S இது எல்லாமே நாலுமே தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள். அப்போ அதை வந்து ஏறு வரிசைன்னு கொடுத்திருக்காங்க. அப்போ சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர். இப்ப 101 சின்ன நம்பர்னா 103, 105, 107 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். சோ இதுதான் தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள். இப்படி தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள் வந்து ஏறு வரிசையில் இருக்குன்றதை தான் கொடுத்திருக்காங்க. சோ அடுத்தது இந்த கணக்கை எப்படி போடலாம்? அந்த ஈக்குவேஷன் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் கத்து கொடுத்தாலும் அப்படி போடணும். ஃபர்ஸ்ட் தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒற்றைப்படை எண்கள்னா எப்படி ஈக்குவேஷன் எழுதி கத்து கொடுத்த? X, x plus 2, x plus 4, x plus 6. இதான ஈக்குவேஷன் எழுத கத்து கொடுத்தேன். X, x plus 2, x plus 3, x plus 4, x plus 6. நம்ம கிட்ட 4ன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் 4 நம்பர் எழுதியிருக்கேன். xன்றது ஒரு நம்பர், x plus 2ன்றது ஒரு நம்பர், x plus 4ன்றது ஒரு நம்பர், x plus 6ன்றது ஒரு நம்பர். இதனுடைய சராசரி என்னவா? 104. சராசரி என்ன? 104. அப்ப இந்த 4 நம்பரையும் நான் கூட்டி 4ஆல வகுத்திருந்தா எனக்கு என்ன கிடைச்சிருக்குமா? 104 கிடைச்சிருக்குமா? அப்ப நான் 4 நம்பரையும் கூட்டி 4ஆல வகுத்தாதான் 104 கிடைக்கும். சோ இப்ப இதுமே இந்த சமன்பாட்டை நான் சால்வ் பண்ணா x இன் மதிப்பை கண்டுபிடிச்சு அதை வச்சு அடுத்த எண், அதை வச்சு அடுத்த எண், அதை வச்சு அடுத்த எண் கண்டுபிடிச்சு PQRS இது சொல்ல போறேன். அப்ப ஃபர்ஸ்ட் நம்பரான இது P, second நம்பரான இது Q, third நம்பரான இது R, fourth நம்பரான இது S. So இந்த சம சால்வ் பண்ணலாமா? சமன்பாடு வந்துருச்சுல. சோ 4 இந்த பக்கம் எடுத்துட்டு போலாம். அப்ப x, x plus 2, x plus 4 plus x plus 6 is equal to 104 into 4. 4 இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல் ஆயிடும். சோ 104 4ஓட பெருக்குங்க. 104 into 4, 4 4 16, 1 4 1 4, 416. சோ 416 வந்திருக்கு. அப்போ விடை இதற்கு இதனுடைய இது வந்து 416. இப்போ இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ணணும்னா நம்ம கிட்ட எத்தனை x இருக்குன்னு பாருங்க. ஒரு x, 2x, 3x, 4x. அப்போ 4x plus number எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 4 6, 6 6 12. ஓகேவா? அப்ப 416 இந்த பக்கம் வந்து 12 இருக்கு. 4x plus 12. இந்த பிளஸ் 12 அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் 12 ஆகும். அப்ப 4x is equal to 416 minus 12. அப்ப 416ல 12 போச்சுன்னா உனக்கு என்ன வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். 404. 416ல 12 போச்சுன்னா 404. அப்ப x இன் மதிப்பை கணக்கிடணும்னா x is equal to இந்த 4 நான் இந்த பக்கம் எடுத்துட்டு வரேன். பெருக்கல்ல இருக்கக்கூடிய 4 இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல். அப்ப 404 டிவைடட் பை 4ன்னு வரும். சோ இதை இதுக்கு மேல அடிச்சு x இன் மதிப்பை கண்டுபிடிக்கணும். சோ x இன் மதிப்பை நான் அடிச்சு கண்டுபிடிச்சிருந்தா 4 40ல எத்தனை முறை வந்திருக்கும்? 10 முறை இருந்திருக்கும். அதுக்கப்புறமா ஒரு முறை இருந்திருக்கும். அப்ப x இன் மதிப்பு 101. 4 4 40ல 10 முறை இருந்திருக்கும். 4 4 அடிச்சா 1. அப்ப x இன் மதிப்பு 101. அப்ப x இன் மதிப்பு 101னா இதுதான் அந்த x. x இனுடைய மதிப்பான p வந்து 101. அப்ப q என்ன இருந்திருக்கும்? 101ஓட 2 கூட்டணும், இது 103. இதோட 4 கூட்டணும், 105. இதோட 6 கூட்டணும், 107. அப்ப இதுதான் அதனுடைய மதிப்புகள். நம்மள என்ன கேட்டிருக்கான்? இந்த மாதிரி கண்டுபிடிச்சு P யையும் S யும் கூட்டி ஆன்சர் சொல்ல சொல்லியிருக்கான். P யினுடைய மதிப்பு 101, S னுடைய மதிப்பு 107, கூட்டினா 8, 208 தான் பதில். ஓகேவா? விடை 208. ஓகேவா? இவ்வளோ பெருசு போடணுமா? இதை தான் எப்படி சிம்பிளா போடலான்றதை நான் சொல்லி தர போறேன். ஓகேவா? சோ அதை தான் இப்ப பார்க்க போறீங்க. ஓகே, அவ்வளோ பெருசா நம்ம சம் போடுறதை விட இப்ப இது எப்படி சிம்பிளா போடலான்றதை நான் சொல்ல போறேன். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், PQRS, அதை எழுதிக்கோங்க. PQRS இது நான்குமே ஒரு தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள். ஆட் நம்பர், கன்சிக்யூட்டிவ் ஆட் நம்பர்ன்றதை நமக்கு க்ளூ கொடுத்துட்டாங்க. Consecutive odd number. இதனுடைய AVERAGE என்ன சொல்லியிருக்காங்க? Average is equal to 104. நான் ஆல்ரெடி சொன்னேன், சராசரி எங்கம்மா இருக்கும்? சரியாக நடுவில் இருக்கும். சரியாக நடுவில் தான் சராசரி இருக்கும், 104. அப்போ இது நாலுமே ஒற்றைப்படை எண்கள், அதுவும் தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள். இதனுடைய சராசரி நடுவுல இருக்கு அப்படின்னா 104 தான் நடுவுல இருக்கும். அப்ப 104க்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய ரெண்டு ஒற்றைப்படை எண்களும் 104க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு ஒற்றைப்படை எண்களும் தான் இதுவா இருக்கணும். அப்ப 104க்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஒற்றைப்படை எண்கள் 103, 101. 104க்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டு ஒற்றைப்படை எண்கள் 105, 107. அப்ப இந்த நாலு இதுக்கு AVERAGE தானே 104. நான் தான் சொன்னல ஆவரேஜ்னாலே எப்பயும் நடுவுல தானே இருக்கும். அப்ப இந்த நாலு நம்பருடைய சராசரி தான் 104. அப்ப P இன் மதிப்பும் தெரிஞ்சிருச்சு, S இன் மதிப்பும் தெரிஞ்சிருச்சு. ரெண்டுத்தையும் கூட்டுங்க, 101 107 208. Answer over. ஓகேவா? இதுதான் நமக்கு தேவை. இப்படிதான் ஷார்ட்கட் கத்துக்கிட்டு ஒரு சம்ம எளிமையா போடணும். ஸோ அவ்வளவு பெரிய ஃபார்முலா மெத்தட்ல போடணுமா இல்லை இப்படி ஷார்ட்கட்ல போடணுமான்றதை நீங்க தான் இனிமேல் டிசைட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தேர்வு ஆன் the வேல இருக்கு. Thank you.